அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஏழாயிரரூவா. லொக்கேஷன் வந்து மதுரை பார்க் டவுனுக்கு பக்கத்தில் வரும். சென்ட் மைக்கேல் ஸ்கூலுக்கு பக்கத்தில். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். அட்வான்ஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரரூவா வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் கட்டணம் வந்து ஐம்பத்தொம்பது ரூபா. Platinum PACK வரும். தனி வீடு. எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறீங்களோ முடிச்சுக்கோங்க. வீடு போயிடும். தனி வீடு கிடைக்கிற கஷ்டம் அந்த ஏரியாவில். வாடகை ஏழாயிரரூவா மட்டும்தான். வீடு பெரிய வீடு. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோடு இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு உள்ளே வரும் வீடு. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. கால் பண்ணுங்கள், ஓனர் நம்பர் தர்றோம். மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து ஐம்பத்தொம்பது ரூபா.